வணக்கடொருள் டிவினே இருக்க லட்சுமிநாள் அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதும் சொல்லலாம் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்க்கறது லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ருச்சிக ராசி நான் ருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வந்து பொது பலன்கள் அதுக்கப்புறம் வந்து தசாபத்தி பலன்கள் ஸோ தசாபத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபத்தி அந்தரம் நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த வீடியோட இல்லை டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது அதிபதி சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுல வக்கரமாக கொஞ்சம் பிடிவாதமாக பேசுறது கொஞ்சம் இடவடமாக பேசுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்குதுங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காச்சும் வந்து உங்கள் ஜனதாட ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருக்குன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு குழந்தைகள் ஸோ குழந்தைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜனநகால ஜாதத்தில் சனி வக்கரமாக இருந்தால் அது கண்டிப்பாக வந்து அது அமைவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான குரு ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி ஸோ ஏதாச்சும் டாக்குமெண்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள் சகோதர சம்பந்தமான விஷயம் நல்லா உங்களுக்கு முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது அதுவும் இப்போ வந்து குரு சந்திரனுடைய சாரில் வந்து காதல் திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கைபிடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதேமாரி நல்லா இருக்குங்க ஸோ அது மட்டும் இல்ல இப்போ குலதெய்வம் ஸோ குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் பூர்வ ஜென்ம தொடர்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப லிங்க் ஆகிறதுக்கான நல்லா நல்லாயிருக்கு ஸோ அதுக்கு தசை லிங்க் ஆகணும் அது விஷயம் எல்லாருக்குமே கிடைக்குமா எல்லாருக்குமே இல்லை தசை லிங்க் ஆச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான ஆய்வு ரொம்ப நல்லாயிருக்கு நான்காம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபர் வந்து செவ்வாய் ஸோ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கார் ஸோ நான்காம் அதிபர் ஐந்தில் இருந்தாலே வந்து சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லா அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியாக இருக்கும்போது குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் நல்லா லாபகரமாகவும் நல்லா வெற்றியாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க அது ஒரு நல்ல விஷயம் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியான சுக்கரன் ஏழில் இருக்கும்போது குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதுவும் ரொம்ப நல்ல விஷயங்கள் புதிய பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அது நல்ல விஷயம் தான் ஆறாம் அதிபதியான புதன் ஸோ ஆறாம் புதன் வந்து எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ ஏதாச்சும் வேலையில் வந்து கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸஸ் இருக்கும் ஸோ அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுவும் பிரயாணம் தயாணங்களில் வந்தெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க ஏழாம் அதிபதியான சந்திரன் ஸோ ஏழாம் அதிபதி சந்திரன் நல்லா ஆக்கப்பூர்வமாகவும் சிறப்பாகவும் இருக்க இந்த வாரத்தில் வந்து கணவன் மனை ரொம்ப சிறப்பாகவும் அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து ஏழு இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும் ஸோ ஏதாச்சும் உள்ள ப பழக்க வழக்கங்கள்லாம் வந்து ஒரு பதினஞ்சாம் தேதி வரை வந்து கணவன் மனை கூட சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஸோ ஏன் வந்து முதல்ல வந்து ஏழாம் அதிபதி நல்லா இருக்கனால ஓகே சொன்னோம் ஏழு சனி சூரியன் இருக்கும்போது யாருக்கெல்லாம் அந்த சூரிய தசா புத்தியாக அவங்களுக்கு மட்டும் தான் எஃபெக்ட் பண்ணுவாங்க எல்லாருக்கும் எஃபெக்ட் பண்ணாது ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்குது அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான புதன் ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து எட்டில் இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த ஒரு ஸ்ட்ரெஸ் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் வெளிநாட்டில் இருக்கும் சின்ன ஒரு மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வெளியூர் வெளியூர் பிரயாணங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பாத்திரம் பேசிக்கீங்க அப்பா கிட்ட பேசும்போது அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான சுக்ரன் ஏழு இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான் ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஒரு புதிய பார்ட்னர்ஷிப் புதிய ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் ஸோ பன்னெண்டாம் அதிபர் செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது நல்ல சுகபோகமாகவும் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க ப பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது புத்திர அதாவது குழந்தை இல்லாதவளுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களது பூர்வீகம் குழந்தை அவர்களால் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தாங்க ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது மறைமுகமான விஷயங்கள் ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அது குரு வந்து குழந்தைக்காரங்கன்னும் போது இப்போ வந்து ஏதாச்சும் வந்து ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான் ஓகே அதுக்கப்புறம் பார்க்கும்போது இதுவரை பார்த்தது வந்து புதுப்பழங்கள் ஸோ இதுக்கப்புறம் பார்க்க போகிறது தசாபத்தி பழங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் ஸோ தசாபுத்தி பழங்கள் ஸோ தசாபதி பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா மகர் லக்னமாகவே சூரிய தசாபுத்தி வந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாகவும் வெளிவட்டார பழக்கம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர் லக்னமாக சந்திர தசாபத்தி வந்தாலும் நல்ல சிறப்பான ஒரு வெற்றிகள் வீடு வண்டி வாகனங்கள்லாம் அமைவதற்கான வாய்ப்பு குழந்தைகள் விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னமாக இருந்து செவ்வாய் தேசாபுத்தினும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு பதினொன்றாம் மதிப்பு ஐந்து நல்ல சிறப்பான பல நல்ல விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல வெற்றிகள் குழந்தைகள் அடுத்த ஸ்டெப் முன்னேறுவதற்கான அப்படிலாம் ரொம்ப இருக்குங்க ஸோ மகர லக்னமாக வந்து ராகு தேசாபுத்தினோம் ராகு வந்து இரண்டில் மூன்றிலிருந்து அது வந்து சனிவிட சாதத்தில் சின்ன சின்ன கலகங்கள் உழுப்புலர்கள் ஏற்படுவதற்கான அப்படிலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் மகர லகனமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசா புத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கிற அதுவும் சந்திரனுடைய சாதன நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் நல்லா அற்புதமாக இருக்கிறதுக்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது திருமணம் சார்ந்த விஷயங்கள் காத திருமணங்கள் கை கொடுவதற்கான வாய்ப்பு குழந்தை பேர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க ஏன்னா வந்து சந்திரனுடைய சாரம் ஏழு அது சந்திரன்றது வந்து தாய் அப்படின்னு வச்சாலும் குழந்தைன்றது குருவாக இருக்குதுன்னா அது ரெண்டு மிங்கலாகும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதுக்கான இவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதியான சிவாய் நான்காம் அதாவது குருன்ற பிளானட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குழந்தை காரகன் அது வந்து சந்திரன் வந்து தாயார் காரகனும் ரெண்டு இணையும் போது அதுக்கு யாராச்சும் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் வந்து குழந்தை பிறக்கணும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஓகே ஆறுக்கணா இப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுதான் சொல்ல வரும் ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா குருடே சாரத்தில் இருக்கும்போது நல்ல பூர்வம் பூர்வம் சம்மந்தமான விஷயங்கள் நல்லா சிறப்பான விஷயங்கள் நடக்கும் ஸோ அதெல்லாம் நல்ல வெற்றியை தருவதற்கான ஆகலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க அதுவும் வந்து சனி குருடைய சாரத்தில் வந்து கொஞ்சம் அந்த வக்கரமாக போகிறோம் கொஞ்சம் டிலேடாக நடக்கணும் இல்லையா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க பேசும்போது கொஞ்சம் பிடிவாதத்தை கைவிடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் வந்து மகர லக்னமாக வந்து புதன் திசாபுத்தி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹிட்லர்கர் ஸோ வேலையில் ரொம்ப கவனம் தேவை வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சிஸ் வரதுக்கான ஆகணும் ரொம்ப ரொம்ப கவனம் கவனமாக இருந்துங்க ஸோ எவனாச்சும் வந்து மண்டையை கடை வாங்கி ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க மகர் இருந்து கேது தேசாவது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்காது ஸோ அது சந்திரனுடைய சாதலும் நல்ல வெற்றிகள் நல்ல ஒரு ஆன்மீக வெளியூர் இதெல்லாம் போகிறதுக்கான நல்லாயிருக்கு ஸோ கேது வந்து ஒன்பதில் இருக்கும்போது தந்தையாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை ஸோ தான் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்னமாக இருந்து சுக்கர திசா வந்து சுக்ரன் வந்து பார்த்தா ஐந்து பத்தாம் அதிபதி வந்து ஏழு இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஆற்றங்கள் சு சூப்பராக இருக்கும் ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்களில் புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது இல்லை குழந்தைகள் விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றங்களுக்குனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நீங்கள் ஏமாலியா இல்லை ஏமாற்று போவரா அப்படிங்கிறதான் வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் ஸோ இதில் வந்து வந்து ரெண்டு பிளானெட்டுங்க ஸோ இதில் வந்து ஏமாத்துறது ஏமாலி இந்த ரெண்டுத்தையுமே டிசைட் பண்ணுறது ரெண்டு பிளானெட் தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு நிர்ணயம் பண்ணும் அதில் வந்து பாவங்கள்லாம் விட்டுருவோம் ஜென்ரலாகவே ஜென்ரலாகவே வந்து ஒரு சனி புதன் சேர்க்கை வந்து இருந்ததுனாலே இல்லை சனி புதன் தொடர்பு இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்துடுங்க நீங்கள் வந்து எந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி அது வந்து எப்பேற்பட்ட ஜாதகம் வந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு சனி புதன் வந்து ஒன்றா இருந்து சப்போஸ் அந்த ரெண்டு ஒன்றா இருந்து புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும் இப்போ உதாரணமாக உதாரணமாக சொல்லணுன்னா முப்பது டிகிரி இருக்கும் ஒரு ராசிக்கு ஸோ முப்பது டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா சனி சப்போஸ் ஒரு இருபத்தொம்போது டிகிரி இருந்து புதன் வந்து ஒரு பத்து டிகிரியில் இருக்குன்னு வச்சுமே ஸோ அது மார்க் கம்மியில் இருக்குதுன்னு வச்சுப்போம் ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா சனி டிகிரி அதிகமாகுதுன்னா இவங்க ஏமாந்துடுவாங்க ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் ஜாதத்தில் சப்போஸ் வந்து சனி அதிகமாக நீங்கள் நிறையா ஏமாற்றப்படுவீர்கள் நீங்கள் மற்றவங்களும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம் சப்போஸ் சனி புதன் ஒன்றாக இருந்து புதனுடைய டிகிரி சப்போஸ் புதன் முப்பது டிகிரி இருக்கு இருபத்தொன்பது டிகிரி இருக்கு சனி வெறும் பத்து டிகிரின்னா நீங்க ஏமாத்திருவீங்க மற்றவன் ஸோ இதுதான் வந்து காம்பினேஷனே ஏன்னா வந்து இந்த மாதிரி நடந்திருக்கான நிறைய ஜாதகங்கள் வந்து இந்த சனி புதன் இதில் வந்து காமெடி என்னென்னா சனி புதன் சாரம் இருந்தாலும் சரி புதன் சனி சாரம் இருந்தாலும் அது நட்சத்திரம் ஓகேங்களா அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டிகிரியில் வேரியேஷன்ஸில் வந்து நம்ம மாட்டிப்போம் யாராச்சும் ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகமோ இல்லை உங்கள் ஜாதகத்துலேயோ இல்லை உங்கள் குழந்தைகள் ஜாதகத்துலேயோ இந்த சனி புதன் சேர்க்கை இருந்ததுனாலே ரொம்ப உஷாராக இருக்கும் ஏன்னா வந்து சனியுடைய டிகிரி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் மொத்தம் வந்து ஆட்டையை போட்டுக்கிறாங்க உங்கள் லைஃப்பில் வந்து எப்படி ஒரு பத்து வாட்டியாச்சும் ஏமாந்துடுவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில் ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் சப்போஸ் உங்கள் ஜாதகத்துலேயோ ஒரு குழந்தைகள் ஜாதகத்துலேயோ புதன் டிகிரி ஜாஸ்தியாக இருக்குது சனி டிகிரி கம்மியாக இருக்குதுன்னு வச்சுப்போம் அது தொடர்பு இருக்கணும் எப்படின்னா ஒன்று இணைவாக இருக்கணும் இல்லைனா சனியுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கணும் இல்லை புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கணும் ஸோ இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப செக் பண்ணிக்கோங்க அந்த டிகிரி அதுவும் ஒன்றா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து நட்சத்திரத்தில் இருந்துன்னா ஒரு அறுபது பர்சன்ட்னு வச்சுமே புதன் மட்டும் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவன் பக்கம் ஃப்ராடாகிடுவாங்க ஸோ அவன் வந்து பிரெய்னி அவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ண முடியும் அவ்வளோ கேடித்தனமும் பண்ணிடுவான் ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறோம் நிறைய சாமியார் ஜாதகத்தில் இருக்குது பெரிய மல்டி மில்லியனர் மல்டி கொடோர் பற்றி ஆட்டையை போட்டவன் ஜாதகத்தில் வந்து இந்த காவடிஷன் இருக்குது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஏன்னா வந்து ஏமாத்துறது வந்து ஒரு கர்மாங்க ஸோ இது வந்து எங்கிட்ட இருக்குன்னா நான் ஏமாத்திரேன்னு சொல்லிடாதீங்க ஏமாற்றாமல் இப்போ நீ இந்த ஜென்மத்தில் ஏமாத்தினான் அடுத்த ஜென்மத்தை அவன் ஆப்படிச்சிருவான் ஸோ அதனால் வந்து இருக்கிற கர்மாவை வந்து கழிக்கணும்னா உங்கள் ஜாதகை சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக நீங்கள் அவேர்னஸாக என்ன பண்ணணும் மற்றவக்ட்ட பேசும்போதோ கொடுக்கல்வாங்கள்லையோ வந்து ரொம்ப வந்து அலர்ட்டாக இருக்குங்க அலர்ட்டாக இருக்குங்க ஒரு படத்தில் வடிவ சாப்பிட வரும்போது சொல்லுவாங்க ரே அலர்ட் ஆரம்பம் வந்துவிட்டான் நல்ல எல்லோரும் அலர்ட்டாக இருக்கணுவாங்க இல்லையா அதனால் கொஞ்சமும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணுமா இல்லையா மற்றபடி வந்து ஒன்றும் இதுக்காக பயப்படலாம் அதுவும் வந்து எந்த காலத்தில் பாதிக்கும் அப்படிங்கறத சொல்லணும் ஒன்னு அந்த சனி புத்தி அந்த நடக்கணும் இல்லைன்னா புதன் தசாபுத்தி அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் நடக்கும் மற்ற காலகட்டங்கள்லாம் நடக்காது எப்போதுமே ஏமாந்துடும் சார் எப்போதுமே நான் அப்படி புத்தி காலங்களில் வந்து அந்த லிங்க் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நடக்க முடியும் மற்றபடி வேற எந்த காலகட்டத்திலையும் நடக்காது அந்த உண்மையான விஷயம் நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம் பிரார்த்தனை பண்ணுங்கன்றது திருப்பி திருப்பி சொல்றேன் ஓகேங்களா உங்களால் விடைபெறுகிறது உங்க லட்சுமி நகர நன்றி கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள் கடவுளரும் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்